ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா சில பேர் நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, நல்லா அன்பாகவும் இருப்பாங்க. திடீர்னு பேச விருப்பம் இல்லாமல் அவங்க அப்படியே இருப்பாங்க, மௌனமாகவே இருப்பாங்க. இவங்கள பேச வைக்க என்னெல்லாம் ட்ரை பண்ணாலும் அவங்க பேச மாட்டாங்க. இது எதனால் இப்படி பேசாமல் இருக்கிறவங்கள அவங்களே வந்து பேசணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சிலவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப தொண தொண தொணன்னு நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, சடனாக மௌனமாக இருக்காங்க அப்படின்னா இவங்கக்கிட்ட பேசி எதையுமே புரிய வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. அதனால தான் ரொம்ப அட்வைஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்தால் வர இது தப்பு அப்படிம்பாங்க, பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் சொல்லி பார்த்த பிறகும் சில டைம் கேட்காதுலன்னா இவங்ககிட்ட பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்த பிறகு தான் அவங்க மௌனமாவாங்க, பேசாமல் இருப்பாங்க. யார்கிட்டேயும் ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் கையேந்தி நிற்காதீங்கங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று பாசம், இன்னொன்று பணம். பாசங்கிறது கையேந்தி கெஞ்சி பெறக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதே போல் பணமும் அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்தி நிற்கும்போது நம்மளுக்குள்ள மரியாதை கெட்டு போயிடுங்க. ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, பழகிட்டு இருப்பாங்க. பணம் அப்படின்னு சொல்லி ஒரு உதவிக்காக நம்ம கேட்கும்போது போய் நிற்கும்போது அங்கே பேசுறதை குறைப்பாங்க, நம்மளை அவமானமாக பார்ப்பாங்க. அதனால் பணத்துக்காகவும் பாசத்துக்காகவும் தயவு செய்து யாருக்கிட்டேயும் கையேந்தி நிற்காதீங்க. சில உறவுகள் பேசாமல் இருக்கிற உறவுகள் எல்லா தப்பையும் பண்ணுவாங்க, எல்லா நம்பிக்கை துரோகத்தையும் பண்ணிக்கிட்டு அவங்க பேசாமல் அவங்க இஷ்டத்துக்கு அப்படியே உட்காந்துக்குவாங்க. ஆனால் எந்த தவறும் பண்ணாமல் உண்மையாக நேசித்தவங்க அதை நினச்சி நினச்சிருந்து அழுதுட்டு இருப்பாங்க. இது பெரிய கொடுமை அப்படின்னே சொல்லுவேன். வாழ்க்கையில் அனுபவசாலி அப்படிங்கிறது யார் தெரியுமா? நிறைய வயசு கடந்து வந்தவங்க அவங்கெல்லாம் அனுபவசாலி அப்படின்னு கிடையாதுங்க. வாழ்க்கையில் பல கஷ்டத்தை, துன்பத்தை, அவமானத்தை கடந்து வந்திருப்பாங்க பாருங்க. அவங்க தாங்க சிறந்த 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 அனுபவசாலின்னு சொல்லுவேன். ஒருத்தங்க கிட்ட ரொம்ப உண்மையான அன்பை வச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு காயங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு காயம் கிடைக்கும். அதே போல் உங்ககிட்ட ஒருத்தங்க உரிமையாக சண்டை போடுறாங்க அப்படின்னா, இவங்க எதுக்கு நம்மகிட்ட இப்படிலாம் சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. உங்ககிட்ட உரிமை எடுத்துகிட்டு சண்டை போடுறாங்க, அதுதான் உண்மை. சிலவங்களை பார்த்தீங்கன்னா, நான் உண்மையாக உன் மேலே அன்பு வச்சுருக்கேன், நான் உண்மையாகவே உன் மேலே காதல் வச்சுருக்கேன் அப்படிலாம் சொல்லி டைலாக்லாம் விடுவாங்க. அதுலேயும் ப்ரூஃப் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில நேரம் ஆடைகளை கலத்த வர சொல்லுவாங்கங்க.
இப்படியெல்லாம் ஒருத்தங்கிட்ட போய் அந்த ஆடையை கலத்தி தான் அந்த லவ்வை அந்த அன்பை புரிய வைக்கணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. அவங்க சொன்னாங்களோனாலும் நீங்கள் கேட்காதீங்க. இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் எத்தனை பேரோ இதே தவறை பண்ணிட்டு பிற்காலத்தில் கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை இருக்குது. அவங்க ஒரு நாள் உங்களை யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதை நினச்சி பல நாள் கண்ணீர் வடிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால ஒருத்தங்க உங்ககிட்ட அன்பாக இருக்கேன், பாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதாவது அந்த வார்த்தைகளை சொன்ன உடனே அதை நம்பிடாதீங்கங்க. அதை நம்பி இந்த ஒரு தவறையும் பண்ணிடாதீங்க. இந்த தவறை பண்ணினீங்கன்னா ஆயுசு ஃபுல்லாக நீங்கள் கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலைகள் வரும். ஏன்னா இந்த தவறை பண்ணின பிறகு அவங்க கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் நினைப்பீங்க அவங்க நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்காங்க, நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அவங்க கண்டிப்பாக இதை மொத்தைக்கு நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த தப்பை மட்டும் பண்ணினீங்கன்னா அவங்க விட்டுட்டு போன பிறகு ஆயுசு ஃபுல்லாக நீங்கள் கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலைகள் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்லனாலும் சரி நியூஸ்லனாலும் சரி சொல்கிறது இதே மாதிரி தான். எத்தனையோ பெண்கள் ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில் சூசைட் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கஷ்டத்தை வெளியே யார்ட்டுக்கிட்டையுமே அவங்க ஷேர் பண்ண மாட்டாங்க. மனசுக்குள்ளேயே வச்சு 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 உட்காந்துருந்து அழுதுட்டு இருப்பாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, அந்த ஆடையை கலத்தி தான் அந்த அன்பை வெளிப்படுத்தணும்னு தேவையில்லை. யாராவது ஒருத்தங்க உங்ககிட்ட அப்படி வந்து கேட்டாங்கன்னா அப்படிப்பட்ட உறவு தேவையில்லை அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டு வந்துருங்கன்னு சொல்லுவேன். உண்மையான அன்பு அதை கலத்தி அதில் அதை இது பண்ணி தான் அதை வந்து ப்ரூஃப் பண்ணும் அப்படின்னு கிடையாதுங்க. உண்மையாக நேசிக்கிற அன்பு உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது தன்னாலே வந்து நிற்கும். நீங்கள் கண்ணீர் வடிக்கும் போது உங்கள் கண்ணீரை துடைக்கும். இதுதான் உண்மையான அன்பு. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது விட்டுட்டு போயிட்டு திருப்பி அகெயின் உங்களை தேவை வேணும் அப்படிங்கும்போது திருப்பி வரக்கூடிய அன்பு உண்மையான அன்பு இல்லை. இது தேவைக்காக உங்களை பயன்படுத்துகிற அன்பு. இப்படி தேவைக்காக பயன்படுத்துகிற அன்பை தூக்கி குப்பையில் போட்டுச்சு உண்மையாக இருக்கிறவங்கள நேசிங்கன்னு சொல்லுவேன். இந்த டாப்பிக்கில் இதை ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் பண்ணுற வேலை இதுதான். உடம்பை யூஸ் பண்ணிட்டு அதுக்கு பிறகு பேசாமல் மௌனமாக கலத்தி விட்டுட்டு போவாங்க. அதனால தான் ஒருத்தங்க இப்படி ஒன்று வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க அந்த பர்சன்ட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சிலவங்களை பார்த்தீங்கன்னா தனிமையாக இருக்க விரும்புவாங்க. இது எதனால் அப்படின்னா, அவங்க ஏமாற்றப்பட்டிருப்பாங்க, அதனால தனிமை நாடி இருப்பாங்க. நான் நிறைய வார்த்தை நம்பிட்டேன்ப்பா, இன்னும் நம்பி நான் ஏமாற தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனிமையை நாடி போவாங்க. இன்னொன்று என்னென்னா, பல அவமானப்படுத்தப்பட்டவங்க எப்போவுமே தனியாக விலகி இருப்பாங்க. அவங்ககிட்டலாம் போய் நீங்கள் முந்தி எல்லார்த்திட்டையும் நீ கலகலன்னு சிரித்து பேசுவ, இப்போ திடீர்னு மாறிட்டே அப்படின்னு சொல்லி மட்டும் கேட்காதீங்க. ஏன்னா அவங்க மாற்றப்பட்டிருக்காங்க. பல வலிகள் பல வேதனைகள் அவங்களுக்குள்ளே அடங்கி இருக்கு. இதுதான் அர்த்தங்க. சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை கோபப்பட்டுட்டே இருக்காங்க, இதே கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். இது எதனால் அப்படின்னா, ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட கோபமாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து கோபக்காரங்க இல்லைங்க. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தங்க உங்ககிட்ட கோபமாக இருக்கவங்க கிட்ட கண்டிப்பாக குணங்கள் இருக்குது, நல்ல குணம் இருக்கும். அதாவது நீங்கள் எந்த வழியிலையும் கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில கோபங்களை அவங்க காணிப்பாங்க உங்ககிட்ட. அதை நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இவங்க கோபமாக பேசுகிறாங்க, கோபமாக பழகுறாங்க அப்படின்னு சொல்லி தவறாக புரிஞ்சு வச்சுட்டு முடிவு எடுக்கிறது. இதே இது உங்ககிட்ட கோபமே படாமல் உங்களை கண்ணே மணியே அப்படின்னு சொல்லி கொஞ்சிட்டு இருப்பாங்க பாருங்க, அவங்கக்கிட்ட குணங்கள் இருக்காது. உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு வேதனை வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவுவாங்க அப்படின்னு சொல்லி. மொத மொத அவங்க தான் உங்களை கலத்தி விட்டுட்டு போவாங்க. உங்களுக்கு கூடவே இருந்து உங்கள்கிட்ட ரொம்ப அன்பாக பேசினவங்க தான் காணாமல் போயிருப்பாங்க அந்த சமயத்தில். ஒருத்தங்க முகத்தை பார்த்து வெளி தோற்றத்தை பார்த்து இவங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு மட்டும் கணக்கு போட்டுறாதீங்க. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நரியும் நாயும் தூரத்தில் தள்ளி நின்று பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் தெரியும். பக்கத்தில் போய் பார்க்கும்போது நரி ரொம்ப அழகாக இருந்த மாதிரி கண்ணுக்கு தெரியும். நீங்கள் பழகி பார்க்கும்போது தான் தெரியும் நரியோட தந்திரமான குணம். அதே போல தான் ஒருத்தங்க வெளி தோற்றம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க, நல்லவங்க மாதிரி தெரியும். ஆனால் அவங்க கிட்ட போய் நீங்கள் பழகி பாருங்கள், அப்போந்தான் தெரியும் அவங்க சுயரூபம் எப்படி இருக்குது, நரி மாதிரி இருக்கா நாய் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி. தயவு செய்து வெளியில் உள்ள தோற்றத்தை பார்த்தோ அழகை பார்த்தோ ஒருத்தங்களை வந்து கணக்கு போட்டுறாதீங்க, வாழ்க்கையில் ஏமாற்றப்படுவீங்க. அதே போல் நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு மௌனமாக இருக்காங்க அப்படின்னா போய் கெஞ்சி கெஞ்சி போய் கேட்காதீங்க, பேசு பேசுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்பு வந்து பிச்சை எடுத்து கேட்குற ஒரு விஷயம் கிடையாது, கெஞ்சி பெறக்கூடிய ஒரு விஷயமும் கிடையாது. அது தன்னால் உள்ளே இருந்து வரணும். நீங்கள் கெஞ்சி கூத்தாடி அந்த அன்பை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அந்த அன்பு உண்மையானதாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை கெஞ்ச விடாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ உங்ககிட்ட மௌனமாக பேச விருப்பம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து பேச வைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, எப்போவுமே நீங்கள் அவங்களுக்கு அவைலபிளாக இருக்காதீங்க.
அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்ற நேரம்லாம் ஓடி போய் பதில் கொடுக்குறதோ அப்படிலாம் இருக்காதீங்க, அவைலபிளாக இருக்காதீங்க. ஏன்னா ஒரு பொருள் தன்னோட கையில் இருக்கும்போது அதுக்கு அருமை தெரிகிறதே இல்லை. அந்த பொருள் வந்து தன்னை விட்டுட்டு போன பிறகு தான் அதுக்கு அருமையே தெரியுது. அதனால் கெஞ்சி எந்த ஒரு அன்பையும் பெறாதீங்க. ரெண்டாவது என்னன்னாக்கி, அவங்கக்கிட்ட போய் உங்கள் சுய மானத்தை இழந்து, தன் மானத்தை இழந்து போய் நிற்காதீங்க, பேச சொல்லி கெஞ்சாதீங்க. அதே போல் அவங்களே திரும்பி வரணும்னா அவங்கள தன்னை போக்கில் விட்டுட்டு உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்தி அவங்கள விட வாழ்க்கை தரத்தில் முன்னேறி காணிங்கங்க. அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. அதுக்காக மௌனமாக இருக்கிறவங்க, பேசாமல் இருக்கிறவங்கள பார்த்து நினச்சி அழுது அழுது உங்கள் காலத்தையும் உங்கள் வாழ்க்கையும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நீங்கள் நல்லா வாழும்போது கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய்.